கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த Joy time நிகழ்ச்சி மூலமாய் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுதும் நாம் தியானிக்க போகிற வசனம் வனாந்திரம் செழிப்பான வயல்வெளியாகும். ஏசாயா 32:15. உன்னதத்தில் இருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். அப்பொழுது வனாந்திரம் செழிப்பான வயல்வெளி ஆகும். செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும். வனாந்திர வழியா நம்ம கடந்து வரும்போதுதான் தேவன் அற்புதத்தையும் அதிசயத்தையும் நன்மைகளையும் நமக்கு செய்ய முடியும். வயல்வெளியான இடமோ காடா மாறும் வசனம் இருக்கு. நம்முடைய வாழ்க்கையில வனாந்திரம் என்பது வாழ்க்கையில கசப்புகள், வேதனைகள், போராட்டத்தின் மத்தியில வந்து கொண்டிருப்போமானால் அந்த இடத்துல தேவன் நம்மோடு இருந்து அந்த வனாந்திரத்தை செழிப்பாய் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 23வது வசனம். அவர்கள் மாராவிலே வந்தபோது மாராவின் தண்ணீர் கசப்பாய் இருந்ததினால் அதை குடிக்க அவர்களுக்கு கூடாது இருந்தது. அதனால் அவ்விடத்திற்கு மாரா என்று பெயரிடப்பட்டது. அப்பொழுது ஜனங்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து என்னத்தை குடிப்போம் என்றார்கள். மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரில் போட்ட உடனே அது மதுரமான தண்ணீராயிற்று. பாத்தீங்கன்னா மாராவின் தண்ணீர், கசப்பான அந்த தண்ணீரை ஒரு மரத்தை வெட்டி போட்ட உடனே அது ஒரு இனிப்பான தண்ணீரா, தித்திப்பான தண்ணீரா மாறுது. மோசே கர்த்தரிடத்துல கேட்டதுனால அந்த தண்ணீர் மதுரமாக மாற தேவன் கிரியை செய்தார். நம்முடைய வாழ்க்கையிலையும் அந்த கசப்பான கடினமான ஒரு வாழ்க்கையில நம்ம வாழ்ந்து கொண்டிருந்தாலும் தேவனிடத்துல நாம மோசேயை போல கேட்கும் பொழுது, அவரோடு நம்ம கேட்கும் பொழுது, செபிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை ஒரு தித்திப்பான வாழ்க்கையாக மாற்ற தேவன் அவர் நம்மோடு இருந்து அதை மாற்றுகிறவராய் இருக்கிறார். எகிப்து தேசத்துல இருந்து இஸ்ரவேல் ஜனங்களை கானான் தேசத்துக்கு அழைத்து வரும்போது செங்கடல், கடலையே ரெண்டா பிளந்து அந்த ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வந்தாங்க. ஆனா எவ்வளவோ அற்புதங்கள், கடலை ரெண்டா பிளக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அவ்வளோ பெரிய அற்புதத்தை செஞ்சிருக்க தேவன் செஞ்சிருந்தாலும் சில நேரத்துல வனாந்திர பாதையில நடக்கும்போது தண்ணீர் இல்லைன்னா அதை வந்து அவங்க வந்து முறுமுறுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஜனங்கள் வந்து மோசேயை தான் எங்களை அழைச்சிட்டு வந்து இந்த இடத்துல கொன்று போடுறதுக்காக கூட்டிட்டு வந்தியோங்கிற அந்த அளவுக்கு முறுமுறுத்தாங்க. தேவனிடத்துல இந்த அளவுக்கு செங்கடலை பிளந்தீங்களே, இந்த அளவுக்கு எங்களை நடத்தினீங்களே, எங்களுக்கு இப்பொழுது தண்ணி வேணும்னு கேட்டிருந்தா தேவன் அவங்களுக்கு தண்ணீரை அந்த இடத்துல சந்தோஷமா தேவன் கொடுப்பாரு. ஆனா அவங்க முறுமுறுக்க தான் செஞ்சாங்க ஒழிய தேவன் செஞ்ச அற்புதத்தை நினைச்சு அவங்க தேவனிடத்துல அவங்க கேட்கல. நம்ம அப்படிப்பட்டவங்களா இருக்கக்கூடாது. நம்முடைய தேவன் கிட்ட கேட்கும் போது, மோசே கேட்கும்போது தேவன் உதவி செஞ்சார், நன்மைகளை செஞ்சார். அந்த மக்களுக்காக என்ன கேட்டாலும் தேவன் அதை செய்தார். அது போல நம்ம வாழ்க்கையிலேயே என்ன பிரச்சனை, என்ன போராட்டம் எதுவா இருந்தால் நம்ம தேவனிடத்துல கேட்கும் பொழுது அவர் அதை நன்மையாய் மாற்றி தருகிற தேவனாய் இருக்கிறார். முறுமுறுக்க கூடாது. நம்முடைய வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வந்த உடனே, நான் கெட்டது செய்யறவங்க எல்லாம் நல்லாதான் இருக்காங்க, நல்லது செய்யறவங்களுக்கு தான் இவ்வளோ கஷ்டம், இந்த வார்த்தைகள் நிறைய பேர் வாழ்க்கையில பேசுறாங்க. அந்த மாதிரி பேசக்கூடாது. அது ஒரு முறுமுறுப்பு. இந்த பேச்சுகள் இருக்கு, நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. இந்த கஷ்டத்தின் மத்தியிலும் தேவன் நம்ம கூடவே இருக்கிறார். இதையும் தேவன் நன்மையா மாற்றி தருவார். இந்த தீமையும் எனக்கு ஒரு நன்மைக்காகவே என்று நம்ம அதை அப்படிதான் சொல்லி பேசணுமே தவிர, பேசும்போது பேச பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நம்ம பிள்ளை நம்மளை இவ்வளவு நம்புறாளே அப்படின்னு சொல்லி இன்னும் நமக்கு அதிக அதிகமா நமக்கு அற்புதத்தையும் அதிசயத்தையும் நம்ம நினைக்காததுக்கும் மேல அற்புதத்தை அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் இறைச்சி இல்லை எங்களுக்கு சாப்பிடுறதுக்கு, அப்போ அப்படின்னு எதுவுமே இல்லை, இந்த இடத்துக்கு கூட்டு வந்திருக்கே வனாந்திர இடத்துக்குன்னு சொல்லும்போது தேவன் 40 வருஷம் மன்னாவை அந்த மக்களுக்கு பனி போல பனியை பெய்து அது மன்னாவாய், அந்த இதுக்கு மன்னான்னு சொல்லி பெயரிட்டாங்க. தூதர்கள் சாப்பிடுகிற உணவு அது. அந்த அப்பத்தை 40 வருஷம் அவங்க சாப்பிடுறதுக்கு தேவன் கிரியை செய்தார். அந்த வனாந்திரத்திலும் சாப்பாடு ஆகாரம் எதுவுமே கிடைக்காத அந்த இடத்துல 40 வருஷமும் அந்த அப்பங்களையும் அந்த காடைகளை கொண்டு தேவன் அந்த இடத்துல சாயந்தரம் முழுவதும் காடைகளால் நிரப்புவார். அந்த இறைச்சிகள் ஆசைப்பட்ட உடனே அந்த இறைச்சிகள் காடைகளை கொண்டு தேவன் போஷித்தார். இப்படி வனாந்திரத்துல இந்த அளவுக்கு போஷித்த தேவனால் நம்மளுடைய வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும், சிலருக்கு பண பிரச்சனைகள் இருக்கலாம், பிசினஸ்ல நஷ்டமாயிருக்கலாம், கடன் பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனா எந்த கடன் பிரச்சனை இதெல்லாம் நம்ம மீள முடியாதே, இவ்வளோ நஷ்டமாயிட்டே, இதுல இருந்து நம்ம எந்திரிச்சு வெளிவர முடியாதேன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனா அப்படி முடியாததை முடிக்கிற தேவன் தான் நம்முடைய தேவன். மனுஷன் செய்கிறது சாதாரணம், அவர் செய்கிறது முடியாததை, மனுஷனால் கைவிடப்பட்டது, மனுஷனால் முடியாததை தான் அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அப்படி செய்யறதுதான் அவருக்கு மிகவும் அது ஒரு சாட்சியா இருக்கும். இனி நம்ம என் மீள முடியாது என்ற அந்த எண்ணம் நமக்குள்ள வரக்கூடாது. நம் கூட தேவன் இருக்கார், நம்மளால முடியும் சொல்லி நம்ம விசுவாசிக்கும் போதுதான் அந்த அற்புதத்தை அவர் நமக்கு செய்ய முடியும். மோசே விசுவாசித்தான், அதனால அற்புதம் நடந்தது. ஆனா ஜனங்களும் முறுமுறுத்தார்கள். நாம் முறுமுறுக்கிறவர்களா இருக்கவே கூடாது. நாம் விசுவாசித்து ஜெபிக்கும் பொழுது தேவன் நமக்கு அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்வார். ஒரு திராட்சை தோட்டம், அது நிறைய பழங்கள், செழிப்பான ஒரு தோட்டம். ஆனா அந்த தோட்டத்துக்கு போறதுக்கு முன்னாடி சில முள்வேலிகள், முள் கல், கரடு முரடு போன்ற பாதைகளை கடந்துதான் அந்த திராட்சை தோட்டத்துக்கு நம்ம போகணும். அந்த வழியா போகணும்னா போயினாதான் அந்த திராட்சை தோட்டத்தை நம்ம அந்த பழங்களை சாப்பிட முடியும். அப்போ அது நம்ம போகும்போது முள்ளு குத்துது, கல்லு குத்துது, வெயில் அடிக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அந்த போகாம சோம்பேறித்தனமா நம்ம இருக்கிற இடத்துல இருந்துட்டோம்னா அந்த ஆசீர்வாதத்தை, இந்த தோட்டத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனா அந்த இடத்துல கஷ்டப்பட்டு அந்த கல், முள், வேலி இதெல்லாம் தாண்டி கடந்து போகும்போதுதான் அந்த செழிப்பான தோற்றத்தை நம்ம அடைய முடியும். அப்படிதான் நம்முடைய வாழ்க்கையிலையும் கஷ்டங்கள், இந்த மாதிரியான போராட்டங்கள், வேதனைகள் இதன் மத்தியில நம்ம வாழும் போதுதான், இதெல்லாம் கடந்து போகும்போது, இதெல்லாம் ஒரு அனுபவங்கள், இதெல்லாம் கடந்து போகும்போதுதான் நம்ம பெரிய ஆசீர்வாதம் நமக்குன்னு தேவன் வச்சிருக்காரு, அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். எந்த இடத்துல எல்லாம் வனாந்திரமான பாதை இருந்ததோ, வனாந்திரம் இருந்துச்சோ, அந்த இடத்துலதான் தேவன் அற்புதத்தை செஞ்சார். அது போல நம்முடைய வாழ்க்கையிலையும் வனாந்திரமா இருக்குதேன்னு சொல்லி நீங்க கவலைப்பட வேண்டாம். தேவன் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். ஆமென். ஸ்தோத்திரம் ஏசப்பா. வனாந்திரம் செழிப்பான வயல்வெளியாகும் என்ற இந்த வசனத்தின்படி அப்பா, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வனாந்திர பாதைகள் கடந்து வந்தாலும் அந்த நேரத்திலும் நீர் கூட துணையாய் இருந்து அந்த வனாந்திரத்தை எல்லாம் நீ செழிப்பாய் மாற்றப் போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த செய்தி மூலமாய் ஒவ்வொருவரும் யாரெல்லாம் இந்த வனாந்திர பாதையில இருக்காங்களோ அவங்கெல்லாம் முழு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உம்முடைய செபித்து அப்பா உம்முடைய செழிப்பை பெற்றுக்கொள்ள நீங்க உதவி செய்யுங்க. ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க, பலப்படுத்துங்கப்பா. துதி கன மகிமை அனைத்தும் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் Jesus Christ மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே.